வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதாவது கூண்டோடு அணி மாற்றும் படலம் ஏற்பட்டிருக்கிறது. திடீர் தகவல், அதிர்ச்சியில் இபிஎஸ். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் நீக்கப்பட்டிருக்கும் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவை பதினைந்திற்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் கொடுக்க போகிறார்கள் என்ற ஒரு தகவல் என்பது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதற்கான காரணம் என்னவென்றால், சமீபத்தில் எடப்பாடி கே பழனிசாமி, அதாவது அதிமுகவின் பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி எந்த ஒரு துணை ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் கேரளாவுக்கு சென்றிருக்கிறார். எம்எல்ஏ கட்டிலிடமும் அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்களிடமும் சொல்லாமல் சென்றிருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. இதனால கட்சியின் தலைமையில் கொஞ்சம் அப்படி இப்படி போய் கொண்டிருக்கிறது அப்படின்ற பேச்சுக்கள் அதிமுக வட்டாரங்களில் ஒலிக்க ஆரம்பித்திருக்கிறது. ஏனென்றால் அமைச்சர்களுக்கு நிகரான பதவிதான் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவி. அந்த ஒரு பதவியில் அங்கம் வகித்து கொண்டு ஒரு பெரும் விதத்தில் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார். மேலும் மூன்று ஆண்டுகளாக அதிமுகவின் பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார். அதிமுக என்ற பெயரையே மிகவும் பின்னடைவை தள்ளி போன அளவிற்கு எடப்பாடியின் செயல்பாடுகள் இருந்து கொண்டிருக்கிறது என்ற பேச்சுக்களும் அரசியல் வட்டாரங்களில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கான காரணம் என்னவென்றால், ஒரு தேர்தலிலும் சரி, ஒரு விதமான அடுத்தடுத்து நடக்கக்கூடிய தேர்தலிலும் எந்த ஒரு முதற்கட்ட வெற்றியும் படைக்காமல் அதிமுக மிகுந்த ஒரு பின்னோக்கி சென்று கொண்டிருக்கும் இந்த ஒரு சூழலில் அதிமுகவை மீண்டும் ஒரு பெரும் வளர்ச்சிக்கு வெற்றிக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் அது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்தால் மட்டுமே முடியும் என்று ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் ஆதரவு என்பது தென் தமிழகத்தில் எடப்பாடிக்கு முற்றிலுமாக குறைந்திருப்பதன் காரணமாக தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ்ஐ நேரில் சந்தித்து இந்த ஒரு தகவலை குறிப்பிட்டு உங்கள் அணியில் எங்களை இணைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறி அதிமுகவை நீங்கள் ஜூன் நான்காம் தேதி பிறகு கைப்பற்றி விடுவீர்கள் என்று எங்களுக்கு அப்பட்டமாக தெரிகிறது என்றும் கூற உள்ளதாக ஒரு சில தகவல்கள் என்பது அரசல் புரசலாக வெளியாகி கொண்டிருக்கிறதை நாம் காண்பித்து வருகிறோம். இந்த ஒரு சூழலில் தற்சமயம் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கிய புள்ளிகள் எல்லாருமே வந்து பெரும் விதத்தில் இருந்து கொண்டிருந்தாலும் கூட அதிமுகவை சிறப்பாக வழிநடத்திய செல்வி ஜெ ஜெயலலிதா இயக்கத்தை உருவாக்கிய புரட்சி தலைவர் இருந்திருந்தார். இந்த நிலைமைக்கு அதிமுக தள்ளப்பட்டு விடுமா என்ற ஒரு நோக்கத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா பேசி கொண்டிருக்கிறார்கள் ஓ பன்னீர்செல்வம் தரப்பு. அதனால் இதே நிலைமை நீடித்து கொண்டே போனால் இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் மிகுந்த மோசமான ஒரு தோல்வியை அதிமுக அடையும். அதன் பிறகு அதிமுக என்ற கட்சியே இல்லாமல் போவதற்கான வாய்ப்புகளை ஆகிவிடும் என்பதனை தற்பொழுது கூறப்படுகிறது. அதனால் அதிமுகவில் கண்டிப்பாக பிரிந்து சென்றவர்கள் வந்தால் மட்டுமே அதிமுகவை மீண்டும் ஒரு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல முடியும் என்ற ஒரு முடிவுக்கு ஒரு சில அம் எம்எல்ஏக்களும் அமைச்சர்களும் திரும்பிக் கொண்டிருக்கிறாராம் எடப்பாடியை தவிர. எடப்பாடியும் இந்த ஒரு தேர்தல் முடிவுக்கு பிறகு திருந்துவார் என்று சசிகலா அவர்கள் சமீபத்தில் கூறிய நிலைமையில் தற்பொழுது அது எவ்வளவு பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் அதிமுகவில் ஏற்படுத்தப் போகிறது என்ற மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பில் அனைவரும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதனை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த தினசரி நிகழ்வுகளாம் தெரிந்து கொள்ள நம்மளுடைய தமிழகத்தின் அரசியல் என்னும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும். நன்றி, வணக்கம் மக்களே.